நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மும்மத சங்கமம் என்ற நிகழ்வினூடாக இறைவனின் குரலை ஒலிக்கச் செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது உத்தரகோசமங்கை ரகசியம். இந்த உலகத்தில் உள்ள ரகசியங்களின் மிகவும் முதன்மையானது என்று சொல்லப்படக்கூடியது சிதம்பர ரகசியம். அப்படிப்பட்ட அந்த சிதம்பர ச ரகசியத்துக்கும் உட்பட்ட ஒரு ரகசியம் இருக்குமானால் அதுதான் உத்தரகோசமங்கை ரகசியம். இந்த உத்தரகோசமங்கை ரகசியம் என்றால் என்ன? உத்திரனான சிவன் மங்கையான பார்வதிக்கு சொன்ன கோசமான ரகசியம்தான் உத்தரகோசமங்கை ரகசியம். ஏன் இதை ரகசியமாக சொல்கிறார்கள்? சிதம்பர ரகசியம், உத்தரகோசமங்கை ரகசியம். வானத்தில் இருக்கக்கூடிய இறைவன் உங்களுக்குள்ளும் இருக்கிறான் என்பதை அறிவிப்பதுதான் இந்த இருபெரும் ரகசியங்கள். இந்த வானத்தில் இருக்கக்கூடிய இறைவன் அருவ நிலையில் இருக்கிறான், ஆனாலும் அவன் உருவத்துடனும் செயல்படுகிறான். அதை சொல்வதுதான் இந்த உத்தரகோசமங்கை ரகசியமும் சிதம்பர ரகசியமும். இந்த சிதம்பர ரகசியமான உங்களுக்குள் இறைவன் இருக்கிறான் என்ற அந்த தத்துவம் தோன்றிய இடம் உத்தரகோசமங்கை, அதுதான் ஆரம்பம். அதனால்தான் சிவன் முதலில் வெளிப்பட்ட இடம், பிறந்த இடம் என்று சொல்வதற்கு காரணம், உலகில் நல்லாக புரிகிறோம், உலகில் இறைவன் ஆகிய சிவன் வெளிப்பட்ட இடம் என்று சொல்வதற்காக காரணம் இதுதான். ஏன்னா உங்களுக்குள் இறைவன் வெளிப்பட்டான். அதனாலதான் அந்த கோயிலை சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, அந்த இறைவன் அறைக்குள் தான் முதலில் நடனமான, ஒரு அறைக்குள் ஆடி ஆடினான், பார்வதியான மங்கைக்கு ஆடி காட்டினான் என்று சொல்லி சொல்லுவாங்க. அந்த அறை தான் நம்ம, நம்மளுக்குள்ள இறைவன் இருக்கிறாங்கிறது தான் அந்த உண்மை, அதுதான் ரகசியம். அதைத்தான் திருமறை குர்ஆனிலையும் அல்லாஹ் சொல்றான், மனிதனுக்கும் அவன் இதயத்துக்கும் இடையில் நிச்சயமாக அல்லாஹ் இருக்கிறான். பைபிள் சொல்லுது, இறைவன் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, அவன் உன்னுடனே எப்போதும் கூட இருக்கிறான் அப்படின்னு சொல்லி பைபிள் சொல்லுது. எல்லா இந்த மூன்று மதங்களும் சொல்லக்கூடிய உண்மையின் ரகசியம் தான் இது. இந்த ரகசியத்தை எப்படி அறியணும்னு சொன்னால் யோகத்தின் மூலம் தான் அறிய முடியும். இயல்பா நம்ம இருந்து வானத்தை நோக்கி இறைவனை கும்பிடுறோம், அது எல்லா மதங்களும் செய்யக்கூடிய சடங்கு. அதே நேரம் உங்களுக்குள் இருக்கும் இறைவனை காண்பதற்கு யோகம்தான் வழி. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கள் என்று சொன்னால் இந்த திருநடனத்தை யார் கண்டார்கள் என்று சொன்னால் பார்வதியும் பதஞ்சலி முனிவரும். பதஞ்சலி முனிவர் யார் என்றால் யோகத்தின் தந்தை. அவர் தலையில அந்த ஒரு பாம்பு படம் எடுத்து நிற்கிற மாதிரி இருக்கும், நீங்க பார்த்தா தெரியும். ஏன் அவங்களுக்கு காட்சி கொடுத்தாருன்னா, நீங்களும் அந்த யோகத்தின் யோகத்தை கத்துக்கிட்டா உங்களுக்குள்ள இருக்கிற இறைவனை நீங்களும் கண்டு தரிசிக்கலாம். இதைத்தான் மோ மோசே காலத்திலும் இறைவன் சொல்லுறார். அல்லாஹ் முதல் எடுத்த மூசா நபிக்கு உலகத்தின் அற்புதமா நாம என்ன சொல்றோம்னு சொன்னா, ஒரு பாம்பு, அந்த பாம்பை இறைவன் ஒரு கைத்தடியை பாம்பா மாத்துறது தான் முதல் எடுத்த அற்புதம் ஏன்னு சொன்னா அந்த அந்த யோகத்தின் வெளிப்பாடு அது. அந்த அற்புதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், உங்கள் சக்திகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இதைத்தான் செய்தாக வேண்டும். அதுக்கப்புறம் தான் மோசே எல்லாவித மூ மூசா நபி அவர்கள் எல்லாவித அற்புதங்களையும் செஞ்சார்கள்.
இதுதான் முதல் ஆரம்பம். அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், மிகப்பெரிய அத்தாட்சிகளையும் அற்புதங்களையும் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். என்னது, ரெண்டு கையை விழாவில் சேர்ப்பீராக அப்படின்னு சொல்கிறான். விழாவில் சேர்க்கும் பொழுது அதுக்கப்புறம் ரெண்டாவது அற்புதம் இந்த பாம்பை மாத்துறது. நம்ம மூலாதார சக்கரம் தொடங்கி தலையில் உள்ள சக்கரம் வரைக்கும் தான் சகஸ்கர தலம் வரைக்கும் உள்ள சேர்ந்தா தான் அந்த தலையில் பாம்பு இருக்கிறதா சொல்லுவாங்க இந்து மத யோக சாஸ்திரத்தின் அடிப்படை. இதைத்தான் இஸ்லாம் மதமும் சொல்லுது, கிறிஸ்தவ மதமும் மோசஸின் வழிகொண்டு அப்படி தான் முதல்ல சொல்லுது. அந்த சிதம்பரம் என்பது ஒரு வெளி, அதுதான் பரவெளியுமாங்க. சிதம்பரம் எதுக்கு, ஒவ்வொரு சிவன் கோயிலுக்கும் ஒவ்வொரு தத்துவம் இருக்குது. அதனால சிதம்பரம் என்பது ஆகாய தத்துவத்தில் அமைந்த கோயில். அந்த ஆகாய தத்துவத்தில் தான் இறைவன் வெளிப்பட்டு நிற்கிறான். அதை அதுக்கு நம்ம எப்படி அறிந்து கொள்ளணும்னா யோகத்தின் மூலம் அறிந்து கொள்ளணும். இதைத்தான் மற்ற மத வேதங்களும் சொல்லுகிறது. மோசே குறித்து சொல்லும் பொழுது சொல்லுது, வனாந்தரத்திலே சர்ப்பத்தை கண்டவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லுது. நான் இந்து மத வேதம் சொல்லலை, கிறிஸ்தவ வேதம் சொல்லுது. மோசஸான மூசா நபி அவர்களுக்கு மூலம் சொல்லுது, வனாந்தரத்திலே அந்த வெளியில, வனாந்தர வெளி, வனாந்தரம்னா பயங்கரமான வெளி, அதுல சர்ப்பத்தை கண்டவன் மரித்தாலும் பிழைப்பானுங்கிற வேதவசனம் இதைத்தான் சொல்லுது. அந்த வனாந்தரத்தில்ன்றதுதான் வெளி பர, அதை தான் இந்து மதம் சொல்லுது வெளிங்கிறது. அதுதான் ஆகாய தத்துவம். அந்த ஆகாய தத்துவத்தில் இறைவன் இருக்கிறான். அதை அறிந்து கொள்றதுக்கு தான் இந்த வழி. இந்த அந்த இறைவனை அறிந்து கொள்வதற்கு தான் இந்த யோகம் என்ற வழி. அதன் மூலம் தான் நம்ம பயணமாகி அந்த இறைவனை கண்டுபிடிக்கலாம், க கண்டடையலாம், கண்டுபிடிக்கிறது கண்டடையலாம் என்பதை சொல்லுவதற்காகத்தான் இந்த உத்தரகோசமங்கை ரகசியம் இருக்கிறது. நீங்கள் பார்த்தால் தெரியும், வானத்தில் உள்ள நிலைமையை குறித்து சொல்லும்போது அது அது எல்லாரும் வெளியரங்கமானதுன்னு சொல்லுவாங்க. வெளியரங்கம்னு சொன்னால் அம்பலம். அதனால தான் தில்லை அம்பலம். தில்லையை குறித்து சொல்லும்போது அந்த உருவமான இறைவன் வெளிப்பட்டு வானத்தில் நிற்கும் போது இருக்குது பார்த்தீங்களா வெளி, அந்த வெளி தான் ஆகாய தத்துவம். அந்த தத்துவத்தில் இறைவன் நடராஜராக நிற்கிறான். அவனுடைய இயக்கம் தான் எல்லாமே, அணுவிலிருந்து எல்லாமே, அணுவின் அசைவு முதல் கொண்டு எல்லாமே அவன்தான். அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. அதைத்தான் இன்றைய விஞ்ஞானம் க ஜெனீவாவில் கண்டுபிடிச்சு அணுவை பிளந்து பார்க்கும்போது அதுக்குள்ள நடராஜரின் திருநடனம் தான் காண்றாங்க. அதனால தான் இன்னைக்கும் அந்த அந்த ஆராய்ச்சி மையம் முன்னாடி நடராஜர் சிலையை வச்சிருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய உண்மைகளாக இருக்கின்றது. அந்த ரகசிய அந்த உண்மைகளை கண்டுபிடிக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் ரகசியம். அந்த ரகசியம் உங்களுக்குள்ளேயும் இருக்கு அப்படின்னு சொல்றது. அது அறைக்குள்ளாடிய நடராஜர் தான் உலகத்தின் முதல் நடராஜர் தான், முதல் கோயில் தான் சிவன் கோயில் தான் உத்தரகோசமங்கை. அந்த ரகசியம் தான் இது. இந்த ரகசியம் வானத்தில் இருக்கக்கூடிய இறைவன் உங்களுக்குள்ளேயும் இருக்கான். வானத்தில் உருவமற்றா தோன்றதா இருக்கிற இறைவன் உருவத்துடனும் இருக்கிறான். திருமறை குர்ஆன் சொல்லுது, நியாய தீர்ப்பின் போது இறைவன் இருக்க உருவத்துடன் வருவானுங்கிறதான் சொல்லுது. அதே மாதிரி தேவனுக்கும் உருவன் உருவம் இருக்குதுன்னு சொல்லுது. ஜேசு சொல்லும்போது பிதாவின் வலது பாரியத்தில் நான் வீற்றிருக்கிறேன் என்று சொல்லுது. அப்படி எல்லா வேதங்களும் சொல்லக்கூடிய உண்மை அது. ஏன்னு சொன்னால் வானத்தில் இருக்கிற அந்த அம்பலத்தின் வெளிப்பாடு தான் இந்த இந்த உங்களுக்குள் இருக்கிற இறைவனின் வெளிப்பாடு. எப்படின்னு சொன்னால் ஒரு கண்ணாடியின் பிரதிபலிப்பு. ஒரு கண்ணாடி முன்னாடி நீங்கள் நின்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், அந்த பிரதிபலிப்பு தான் நீங்கள்.
அந்த வானத்தில் இருக்கக்கூடிய இறைவனின் பிரதிபலிப்பு தான் நீங்கள். அந்த இறைவனின் வெளிப்பாடு தான் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவன். எல்லாம் இந்த மூன்று மத வேதங்களும் சொல்லுதில்ல உங்களுக்குள்ள இறைவன் இருக்கிறான். அந்த இறைவனின் வெளிப்பாடு உங்களுக்குள்ளே இருக்குது. அந்த அல்லாஹ் நிச்சயமாக மனிதருக்கும் அவன் இதயத்துக்கும் இடையில் இருக்கிறான். அந்த இறைவனுடைய வெளிப்பாடு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உண்மை. அதனால தான் இந்த ஆகாய தத்துவத்தில் இறைவன் அப்படி வெளிப்பட்டு நிற்கிறான். இந்த உண்மைதான் இந்த உத்தரகோசமங்க ரகசியம். இந்து கோயில்கள், சிவன் கோயிலை பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்து கோயில்கள் இடமிருந்து வலமாக சுற்றி வருவாங்க. இடப்பக்கத்துல இருந்து வலப்பக்கமாக சுற்றி வருவாங்க. இடப்பக்கம் பிள்ளையார் இருப்பார், வலப்பக்கம் முருகன் இருப்பார். வெளியே வர்ற வழியில் எல்லா சிவன் கோயில் அமைப்பு இதுதான். இந்த அமைப்பு தான் நம்ம உடம்புக்குள்ளேயும் இருக்குங்கிறத நீங்கள் முதல்ல அறிந்து கொள்ளணும். இந்த பிரபஞ்சம் முழுவதும் இதுதான், இந்த அமைப்பு தான் நிரம்பி இருக்குது. வானத்தில் இருக்கக்கூடிய இறைவனின் வெளிப்பாடும் இப்படித்தான் இருக்குது. அதனால தான் சிதம்பரம் கோயில் தொடர்கொண்டு எல்லா சிவன் கோயிலும் இப்படித்தான் இருக்கும். பிள்ளையார் தொடங்கி முருகன் வரைக்கும் உள்ள வழிபாட்டு முறைகளாகத்தான் இருக்கும். அதனால தான் எல்லாமே இடமிருந்து வலமாக இந்துக்கள் செயல்படுவாங்க, வாசிக்கிறதாகட்டும் எழுதுறதாகட்டும். ஆனால் இஸ்லாமியர்கள் இடமிருந்து வலமாக செயல்பட மாட்டாங்க, வலமிருந்து இடமாக செயல்படுவாங்க. ஏன் அப்படி அப்படின்னு சொன்னால், அவங்க மனிதர்களாக படைக்கப்பட்டவர் என்று திருமறை குரான் சொல்லுது. மனிதர்களுக்கான வேதமாகத்தான் திருமறை குரான் இறைவன் அருளி இருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. அந்த மனிதர்களே மனிதர்களே என்று தான் அடிக்கடி இறைவன் பேசுகிறான். அந்த மனிதர்களே அப்படின்னு சொல்றதுக்காகத்தான், மனிதருக்குள்ள அந்த இறைவனுடைய வெளிப்பாடு இருக்கிறது என்பதற்காகத்தான் இந்த மாற்று வழி. வானத்தில் இருக்கக்கூடிய இறைவன் அந்த இடமிருந்து வலமாக இந்துக்களினுடைய செயல்பாடு போல் இருப்போம். அங்கே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறைவன் எப்படி இருக்கான்? வலமிருந்திடமா. அந்த இஸ்லாமியர்களின் வழிபாட்டு முறைகள், அவர்கள் படிக்கிறது, வாசிக்கிறது, எழுதுறது, அவர்களுடைய நடைமுறைகள் எல்லாமே அந்த வலமிருந்திடமாக தான் இருக்கும். காபா ஆலயத்தை சுற்றி வருவது எல்லாமே, அந்த கோயிலை சுற்றுறது எப்படி அவங்க நம்மளுக்கு எதிர்த்து செயலி தான் சுற்றி வருவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், இந்துக்கள் வானத்தின் வழி கொண்டு வழிபடக்கூடிய கூட்டம், அந்த தேவ ஜனங்கள் என்று சொல்றது. இஸ்லாமியர்கள் அந்த மனித ஜனங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள். அவர்களுக்கு உள்ள எதிர்மறையாக இருக்கும். இப்போ கண்ணாடியில் பார்த்தா நம்ம ஒரு மாற்றம் தெரியுமில்ல, தலைகீழ் வடிவம் மாதிரி, அதே மாதிரி தான் அந்த வடிவம் தான் நம்மளுக்குள்ளே இருக்குது. அதனால தான் நீங்கள் எல்லா சிவன் கோயிலுமே பிள்ளையார் தொடங்கி முருகன் வரைக்கும் இருக்கும். ஆனால் இந்த உத்தரகோசமங்கை கோயில் மட்டும்தான் முருகன் தொடங்கி பிள்ளையார் வரைக்கும் காபாவின் வழிபாட்டு முறை மாதிரியே இருக்கும். ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு அந்த கோயிலை பார்த்தா. அப்படி தான் இருக்கும். அந்த இறைவன் முதலில் வெளிப்பட்ட தலம் என்றாலே உங்களுக்குள்ள இறைவன் இருக்கிறான். அப்போ வானத்தில் உள்ளதுக்கு மா மாற்றா தெரியும், ஒரு பிரதிபலிப்பாக தெரியும், ஒரு கண்ணாடி மாதிரி தெரியும். உங்களுக்குள்ளேயும் அந்த இறைவன் இருக்கிறான், அவனுடைய வெளிப்பாடு இப்படி இருக்கு. அவங்க அங்கே இடமிருந்து வலமாக சுற்றுறது, இங்கே வலமிருந்து இடமாக சுற்றுறது, இந்த ரெண்டும் அந்த உத்தரகோசமங்கை கோயிலில் நீங்கள் பார்த்தா தெரியும். ஏன்னு சொன்னால் அது உலகின் வழிபாட்டு முதல் தலம் என்று இந்து மதம் சொல்லுது. இறைவன் வெளிப்பட்ட இடம் என்று, சிவபெருமான் வெளிப்பட்ட இடம் என்று சொல்லி இந்து மதம் சொல்லுது. அது எப்போ தாளம்பூ சிவபெருமானுக்கு எந்த கோயிலும் நடை சாத்தும் நடைமுறை இல்லை. ஆனால் அந்த கோயிலில் மட்டும் இருக்குது. ஏன்னா அது சிதம் அந்த காலத்துக்கும் முற்பட்ட கோயில் என்று சொல்லப்படுகிறது.
அந்த புராண சம்பவத்துக்கும் உட்பட்ட கோயிலாக சொல்லப்படுது. இப்படியாக இந்த மூன்று மதங்களும் அந்த கொண்டாடக்கூடிய உண்மை உங்களுக்குள் இறைவன் இருக்கிறான். இதை அறிந்தால் தான் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். வானத்தில் இருக்கக்கூடிய இறைவன் அருவ அருவமான, அதுதான் இறைவனை சொல்லும்போது அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் அப்படிங்க. இறைவனை குறித்து சொல்லும்போது அப்படி பிரம்மமாய் நின்ற சோதி புலம்பதோர் மேனியாக அப்படின்னு சொல்லி இறைவனை சொல்கிறாங்க. மேனி பிறகு மேனியோடு வந்துடுவான்னு சொல்லி இறை இறைவனை குறித்து சொல்லுதா மூணு மத வேதங்களும் சொல்லுது, இந்து மத வேதம் சொல்லுது, திருவாசகம் சொல்லுது, எல்லா வேதங்களும் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்றை மட்டும் எடுத்துக்கிட்டால் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ ஒரு லை பவர் சக்தி வெளிப்படணும்னு சொன்னால் ப்ளஸ் மைனஸ் ரெண்டு சேரணும். அந்த சேர்ந்தா தான் அதனுடைய சக்தி பிரவாகமாக இருக்கும். அதுதான் சிவசக்தி. இந்த ரெண்டு சேர்ந்தா தான் நாம் பிரகாசிக்க முடியும். அதே போல் இந்த வானத்தில் இறை இருக்கக்கூடிய இறைவன் உங்களுக்குள்ளும் இருக்கிறான் என்பதை அறிந்து நீங்கள் உணர்ந்தால்தான், யோகத்தின் மூலம் உணர்ந்தால்தான் நீங்கள் பிரகாசிக்க முடியும். உங்கள் வாழ்க்கையை ஒரு இறைவனின் திருநடனமாக மாற்றிக்கொள்ள முடியும். இறைவனின் திருநடனத்தின் வெளிப்பாடாக நீங்கள் இருக்கிறீர்கள். இதை அறியாமல் இருக்கிறீர்கள். நீங்கள் இதை அறிந்து கொண்டீர்களானால் இதுதான் வாழ்க்கையின் வெற்றி, உத்தரகோசமங்கை ரகசியம். அதனால் நீங்கள் வானத்தில் இருக்கக்கூடிய இறைவன் உங்களுக்குள்ளும் இருக்கிறான் என்பதை அறிந்து தெரிந்து புரிந்து நடந்து அந்த இறைவனின் ஆசீர்வாதத்தை பெற்று உய்யும்படி உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.